செட்டிநாட்டு இனிப்பான இந்த கருப்பு கவுனி அரிசி சோறு பால்கோவா மணத்தோட லேசான இனிப்போட திகட்டாம நல்லா ருசியா இருக்கும். இந்த இனிப்பு சோறு செய்யறதுக்கு நான் 200 கிராம் கவுனி அரிசி, 100 கிராம் ஸ்வீட் பால்கோவா, 50 கிராம் வெல்லம், 50 கிராம் நெய், 50 கிராம் எல்லாம் கலந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அரிசியை ராத்திரில ஊற போட்டு காலையில எடுத்து நல்லா களைஞ்சு விட்டு வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு குக்கர்ல அரிசியை சேர்த்து கூடவே 400 மில்லி தண்ணியை சேர்த்து ஒரு 5-6 விசிலுக்கு அடுப்புல வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். வெந்த அரிசி இந்த பதத்துல இருக்கும். அடுத்து வெல்லத்துல 50 மில்லி தண்ணி சேர்த்து ஏலக்காவை தட்டி போட்டு பாகு வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு சில்வர் பேனை கேஸ்ல வச்சு நல்லா காய வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் தண்ணி எடுத்து பேன்ல ஊற்றும் போது இந்த மாதிரி முத்து முத்தா ஓடுற அளவுக்கு பேனை காய வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த சமையல் சமைச்சாலும் அந்த பேன்ல பிடிக்காது. பேன் காஞ்சதும் வேக வச்ச அரிசியை அதில் சேர்த்துட்டேன். கூடவே செஞ்சு வச்சிருக்க வெள்ளைப்பாக அது கூட சேர்த்து வடிச்சு விட்டுட்டேன். இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு கால் கரண்டி உப்பு சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு தண்ணி வத்துற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் அடுப்புல வச்சு நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்க பால்கோவாவை அது கூட சேர்த்து கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லையே வேக வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க நெய்யில முக்கால்வாசி ஊத்திட்டு கால்வாசியை தாளிப்புக்காக வச்சுக்கலாம். கடைசியா மிச்சம் வச்சிருக்க நெய்யில எடுத்து வச்சிருக்க ட்ரை ஃப்ரூட்ஸை போட்டு பொன்னிறமா வறுத்து அதை இந்த ஸ்வீட் கூட சேர்த்து கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க கவுனி அரிசி இனிப்பு சோறு ரெடி.